தாய்மார்களே, பெரியோர்களே,
அனைவருக்கும் வணக்கம். Periyar Vision OTTயின் விடுதலை பார்வைக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கோட்பாடுகளின் வழியே நடத்தப்படும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை நாளேட்டில் பதிவான சில செய்திகள் பற்றிய செய்தி உரையாடல். இன்றைய தலைப்பு செய்தி, தமிழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு முக்கிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். நேற்று இது குறித்த ஒரு தலைப்பு செய்தி ஒன்று வெளியானது. இந்திய அளவில் உயர் நீதித்துறையில் சமூக நீதி புறக்கணிக்கப்பட்டுள்ளது குறித்த நேற்றைய செய்தி வெளியானது. அது குறித்து இன்று ஆசிரியர் அவர்கள் ஒரு முக்கிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி சமூக நீதிக்கே முதலிடம் முன்னுரிமை தர வேண்டும். ஆனால் நீதித்துறையை பொறுத்தவரையில் கடந்த 75 ஆண்டுகளாக சமூக நீதி வெறும் காணல் நீராகவே உள்ளது. குறிப்பாக உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றங்களில் ஒடுக்கப்பட்ட மற்றும் பெரும்பான்மை மக்களுக்கு அந்த உரிமை மறுக்கப்பட்டே வந்துள்ளது. 2026ஆம் ஆண்டின் முக்கிய தீவிர வேலை திட்டமாக சமூக மக்களையும் சிறுபான்மையினர் உள்ளிட்ட அனைவரையும் இணைத்து ஒரு முக்கிய சமூக நீதி அறப்போரை தொடர் போராட்டமாக நடத்துவோம் என்று அறிவித்திருக்கிறார். அந்த அறிக்கையினுள் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வழக்கறிஞர்கள் நீதிபதிகளாக நியமிக்கப்படுவதில் தொடர்ச்சியாக ஒரு மோசடி நடப்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த கொலிஜியத்தில் தற்போது இடம்பெற வேண்டிய நிஷாபானு அவர்களை வேண்டுமென்றே கேரள உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்து இதற்கு அடுத்து அடுத்த மாதம் முதல் சிவசுப்பிரமணியம் அவர்கள் கொலிஜியத்தில் இடம்பெறுவார், அவர் தமக்கு வசதியாக இருக்க மாட்டார் என்பதனால் அவசர அவசரமாக 9 வழக்கறிஞர்களை நீதிபதியாக நியமிக்க பரிந்துரை செய்திருக்கிறார்கள். அவர்களில் பலர் பாஜக மற்றும் RSS சிந்தனையுடையவர்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே உயர்நீதித்துறையில் இடஒதுக்கீடு இல்லை என்று அமைச்சர் வெளிப்படையாகவே சொல்கிறார். எனவே நீதித்துறையில் இடஒதுக்கீடு அவசியம் என்பதை இந்த அறிக்கையில் வலியுறுத்தி இருக்கிறார். உரிமை தொகையாக ரூபாய் 1000 வழங்குவது நிச்சயம் உயர்த்தப்படும் என்றும் இது தொடக்கம் மட்டும்தான் என்றும் வெல்லும் tamil பெண்கள் சாதனை விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இன்றைய தலையங்கம் திருப்பரங்குன்றம் தீபமும் திடீர் பிள்ளையாரும் என்னும் தலைப்பில் இந்த இரண்டு நிகழ்வுகளையும், அதாவது திடீரென்று தியாகராய நகரில் பிள்ளையார் சிலை ஒன்று வந்ததாக பரப்பப்பட்ட செய்தியையும், திருப்பரங்குன்றத்தில் உள்ள சர்வே துறையினரால், நில அளவை துறையினரால் வைக்கப்பட்ட கல்லை அது தீபத்தூண் என்று கூறி மோசடி செய்வதையும் ஒப்பிட்டு எழுதியிருக்கிறார்கள். இதில் தியாகராய நகரில் 1971ஆம் ஆண்டு திடீரென்று ஒரு பிள்ளையார் பூமியிலிருந்து வந்ததாக ஒரு செய்தி பரப்பப்பட்டது. அதனை காவல்துறையினர் தீவிரமாக விசாரித்ததில் செல்வராஜ் என்கின்ற ஒரு காவல்துறையைச் சேர்ந்த ஒருவர் ஒரு இடத்தில் குழி பறித்து அங்கே பருத்தி கொட்டைகளை கொட்டி அதன் மீது பிள்ளையார் சிலை வைத்து ஒரு சிறிய ஓட்டை வழியே தண்ணீர் விட்டு அந்த பருத்தி கொட்டைகள் முளைத்து அதன் மூலம் அந்த நிலம் உப்பி அங்கிருந்து பிள்ளையார் சிலை வெளியே வருகிறது என்பதை கண்டறிந்தார்கள். இதை தீவிரமாக விசாரித்ததில் அந்த பகுதியின் கவுன்சிலராக இருக்கின்ற பாலசுப்ரமணியம் என்கின்ற பார்ப்பனருடைய செயல்தான் அது என்றும், ரூபாய் 75க்கு ஒரு சிற்பியிடமிருந்து அந்த சிலை வாங்கப்பட்டது செய்தியும் வெளியானது. அந்த செய்தியையும் இந்த செய்தியையும் ஒப்பிட்டு இன்றைய தலையங்கம் எழுதப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் இருப்பது தீபத்தூண் அல்ல, நிலவு அளவை கல்லே என்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர் வாதம் செய்தார். காற்று மாசுபாட்டால் நாட்டில் லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு நுரையீரல் தொற்று ஏற்பட்டுள்ளதாக ராகுல் காந்தி கவலை தெரிவித்துள்ளார். 3,38,000 பெண் குழந்தைகள் பயன்படும் வகையில் கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி திட்டத்தை முதலமைச்சர் விரைவில் தொடங்கி வைப்பதாக மருத்துவத்துறை அறிவித்துள்ளது. சீனாவில் குழந்தைகள் பிறப்பு விகிதத்தை அதிகரிக்க ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஆணுறை மற்றும் கருத்தடை சாதனங்களுக்கு வரி விலக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சீன அரசு அறிவித்துள்ளது. இன்றைய விடுதலையின் 4ஆம் பக்கத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் ஆற்றிய உரை இடம்பெற்றுள்ளது. அனைவரும் அவசியம் படிக்க வேண்டும். அந்த உரையில் இந்திய நாட்டு விடுதலை போராட்டத்தின் வரலாறு மாற்றியும் மறைத்தும் எழுதப்பட்டுள்ளது என்றும் அவற்றை மாற்றி எழுத வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். திரித்து எழுதுங்கள் என்று தாம் சொல்லவில்லை என்றும் திருத்தி எழுதுங்கள் என்று தாம் கூறுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். எல்லோரையும் ஒன்றாக நடத்துங்கள், எல்லா மொழிகளையும் ஒன்றாக நடத்துங்கள், எல்லா இனத்தவருடைய தியாகத்தையும் போற்றுங்கள் என்று அவர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். எதை பார்த்தும் ஏமாறாதீர்கள், திராவிட மாடல் அரசுக்கு துணை நில்லுங்கள் என்று பெண்களுக்கு இனமுரசு நடிகர் சத்யராஜ் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் 100 வயதை கடந்த வாக்காளர்கள் 35 பேர் உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு ஆதரவாக புதுடில்லியில் போராடிய தலைவர்களை தாக்கி RSS மற்றும் பாஜக குண்டர்கள் கடத்தியதற்கு ஐக்கிய விவசாயிகள் முன்னணி கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. 27 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னைக்கு குடிநீர் தரும் அனைத்து ஏரிகளும் நிரம்பின. சிங்கப்பூரில் இந்திய பெண்களுக்கு உதவ ஒருங்கிணைந்த சேவை மையம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்துக்கள் பலமாக இருக்க வேண்டும் என்னும் பெயரில் மத கலவரத்தை தூண்டும் வகையில் பேசிய RSS தலைவர் மோகன் பகவத்துக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இன்று 8ஆம் பக்கத்தில் தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு என்று ஒரு பெட்டி செய்தி இடம்பெற்றுள்ளது. குமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள குமார கோயிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் கார்த்திகை விழாவில் காவல்துறையினர் சீருடையுடன் சென்று பால் காவடி எடுத்ததனை சுட்டிக்காட்டி, இவ்வாறு மதசார்பற்ற ஒரு அரசின் ஊழியர்கள் பணியில் இருக்கும்போது சீருடையுடன் இப்படியே மதம் சார்ந்த சடங்குகளில் பங்கேற்க தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளது. இது போன்ற ஏராளமான செய்திகள், சிந்தனையை தூண்டும் முக்கிய உரைகள், கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. அனைத்தையும் வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், முக்கிய கருத்தரங்க பொதுக்கூட்ட உரைகள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், குழந்தைகள் நிகழ்ச்சிகள் என ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.